வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக இங்கே இடம் வாங்கலாம். விவசாய நிலங்கள் அல்லாமல் வேறு நிலங்கள், மனைகள், வீட்டு மனைகள் எல்லாமே வாங்குறதுக்கான வசதி வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கான வழிமுறைகள் சட்டத்தில் நிறைய இருக்குது. இப்போ வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அது யாராக இருந்தாலும் சரி, அது ஓசிஐ அல்லது என்ஆர்ஐ யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து இங்கே இடத்த வாங்கும்போது அவர்களுக்கான சில சட்ட வழிமுறைகள் இருக்குது. அதன்படி வந்து அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு, ஏன்னா ஒரு ஒரு முறையும் அவர் அங்கேருந்து வந்து டிக்கெட் போட்டுக்கிட்டு பல லட்சங்கள் செலவு பண்ணிட்டு பல ஆயிரங்கள் செலவு பண்ணிட்டு வந்து திரும்ப போக முடியாது. அதனால் அங்கேருந்து அவர்களுடைய நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் இல்லை வேறு யாரோ தெரிஞ்சு மிகவும் நெருக்கமானவர்களுக்கு வந்து பொது அதிகாரம் கொடுத்து அதன் மூலயமா இங்கே வந்து சொத்து வாங்க முடியும். அப்படி வாங்குறது வந்து சட்டப்படியே செல்லக்கூடிய விஷயம்தான். இப்போ அது என்ன முன்னாடி உண்ட ரொம்ப உள்ளே போய் பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் நபர்கள் அந்த இடத்துக்கு அங்கேருந்து ப பொது அதிகாரம் கொடுக்கும்போது அந்த பொது அதிகாரத்துக்குரிய வரைமுறையை வந்து முறைப்படுத்திட்டு இந்த இடத்துல அவங்க எந்த சொத்தை வாங்க போகிறாங்களோ அந்த சொத்து விவரத்தை முறைப்படுத்தி, அந்த ஷெட்யூல்ஸ் கண்டிப்பாக தேவை. சொத்து விவரம் முறைப்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய நபர் அவருடைய ஐடி, அடையாள அட்டை, அதாவது ஆதார் என்ன, ஆதார் எண், வேறு என்ன அடையாள அட்டை வச்சிருக்கோ அந்த அடையாள அட்டை, முகவரி அட்டை போட்டு இந்த நபருக்கு வந்து நான் பொது அதிகாரம் கொடுக்குறேன் அப்படின்றத வந்து முறைப்படி எழுதி அங்கே வந்து இந்திய தூதரகம் இருக்கும், எம்பர்சி, அந்த அதிகாரிக்கிட்ட முக அதிகாரிக்கிட்ட கையொப்பம் வாங்கலாம். அல்லது அங்கே இருக்கக்கூடிய நோட்டரி பப்ளிக், அல்லது எங்கே அங்கே இருக்கக்கூடிய மத்திய நம்முடைய மத்திய அரசு சார்ந்த வேறு ஏதோ ஒரு துறை சார்ந்த அலுவலர், முக்கிய அலுவலர் அவங்க மூலயமா அவங்க கிட்ட ஒரு முத்திரையை வாங்கிட்டு சான்றொப்பம் சர்டிஃபைடு வாங்கிட்டு அந்த காப்பியை வந்து இங்கே நம்ம ஊருக்கு அனுப்பணும். அவருடைய புகைப்படம் அங்கேயே ஒட்டி பார்த்து கொடுத்துருப்பாங்க. அது எல்லாம் வெரிஃபை பண்ணி அனுப்பிடும். இப்படி நிறைய வழிமுறை இருந்தாலும் இந்திய தூதரகத்தினுடைய ஆஃபீஸர், அந்த அலு அதிகாரி சான்றொப்பமிட்டா வந்து பெரும்பாலும் அதிகமான வெரிஃபிகேஷன் எதுவும் இருக்காது. இங்கே வந்து உடனடியாக ஏற்றுப்பாங்க. அது மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் அந்த இடத்துல அந்த அவங்க அனுப்பக்கூடிய அந்த பொது அதிகார பத்திரம் வந்த பிறகு அது சாதாரண ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் வந்தால் கூட போதுமானது. அதுக்காக வந்து ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கணுன்றதுனால ஏ ஃபோர் ஷீட்டில் வந்தால் கூட அந்த வரைமுறையெல்லாம் முழுசாக படிச்சுட்டு இங்கே இருக்கிற மாவட்ட பதிவாளர் வந்து அட்ஜுடிகேஷன், அதாவது இந்த இடத்துல வந்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கு சட்டப்படியான கட்டணங்கள் தேவைப்படும். அந்த கட்டணங்களை வந்து வசூலிச்சுட்டு அந்த கட்டணங்களை வந்து முறைப்படி கட்டின பிறகு அது வந்து நடைமுறைப்படுத்தப்படும். அப்படி நடைமுறைப்படுத்தப்பட்டால் சராசரியாக வந்து ஒரு மூன்று மாத காலம், மூன்று மாத காலத்துக்குள்ளே அதை வந்து முறைப்படி வந்து அந்த பதிவு எடுத்துக்கணும். இதில் ஒரு முக்கியமாக கூர்ந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வெளிநாட்டிலேருந்து பொது அதிகாரம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த பொது அதிகாரம் கொடுக்கும்போது அது உள்ள பொதுவாக ஜ ஜென்ரல் power of attorney கொடுக்கும்போது எப்படி பார்க்குறோமோ அந்த மாதிரியான விஷயங்கள் அதில் இருக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு நபர் அதை கொடுத்துருப்பாரு, என்ன கொடுத்துருப்பாரு அப்படின்னா அவர் அந்த நபர் வந்து இங்கே சொத்தை வாங்கலாம் அவர் மாதிரி கொடுத்துருப்பாரு. அப்படி கொடுக்கப்பட்ட உரிமையானது அவர் சொத்தை வாங்கின உடனே அவருக்கு அந்த பவர் முடிஞ்சிடும், அந்த அதிகாரம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த சொத்தின் மீது அவர் எதுவும் எந்த ஒரு நடவடிக்கையோ போய் பராமரிக்கிறது எதுவுமே இருக்காது. இல்லை ஒரு சொத்தை வந்து விற்பனை செய்யலாம் அப்படின்றதுக்கப்புறம் ஒரு சொத்தை விற்பனை செய்ய மட்டுமே, அவருடைய சொத்து இங்கே இருக்குது, அந்த சொத்தை வந்து இங்கே இருக்கிற ஒரு நபர் வந்து விற்பனை செய்யலாம், விற்பனை செய்கிறதோடு அவருடைய கடமை முடிச்சிடும்.
இப்போ நம்ம ஊர் இங்கே பொதுவாக இருக்கிற மாதிரி ஒரு பொது அதிகாரம் கொடுத்தா இந்த சொத்தை விற்பனை செய்யலாம் அல்லது சொத்தை வாங்கலாம், பராமரிக்கலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் இல்லை. அங்கே வந்து ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கணும். இந்த பொது அதிகாரம் இதற்காக மட்டும்தான் கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்துட்டு அந்த அடிப்படையில் மட்டும்தான் வந்து பதிவாளர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ண செயல்படுத்த வந்து அனுமதிப்பாங்க. அப்படி அனுமதிப்பட்ட அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள் வந்து என்ன கண்டென்ட் அவங்க அங்கிருந்து கொடுக்குறாங்களோ அது முடிஞ்ச உடனே, அது செயலாக்கம் பெற்றவுடன் அது வந்து நட முடி முடிவுக்கு வந்துடும் அந்த பத்திரமானது. அதை உதாரணத்துக்கு அங்கேருந்து கொடுக்குறாரு, இந்த சொத்தை என் சார்பாக இன்னார் வாங்கலாம், அதுக்கு அதிகாரம் கொடுக்குறேன் அப்படின்னா அவர் அங்கேருந்து பணத்தை அனுப்புவார். அந்த பணத்தை இவர் வாங்கிட்டு இங்கே இருக்கிற அந்த சொத்தின் இன்னொரு உரிமையாளருக்கு பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அதை வாங்குறதோட அவருடைய கடமை முடிஞ்சிடும். மேற்கொண்டு அந்த சொத்தை வந்து அடமானம் வைக்கவோ அல்லது பராமரிக்கவோ வந்து அதில் குறிப்பிட்டிருந்தால் மட்டும்தான் வந்து அது தொடர முடியுமே தவிர அதோட எதுவுமே இருக்காது. ஆனால் அது மாதிரியான சிக்கல்கள்லாம் நிறைய இருக்கும் அந்த வெளிநாட்டிலேருந்து கொடுக்கும்போது. ஆனால் வெளிநாட்டிலேருந்து பொது அதிகாரம் கொடுத்தா முறைப்படி செல்லும். அது முறையான வகையில் இந்த மாதிரி கொடுத்துட்டு முறையாக எக்ஸிக்யூட் பண்ணோம். இங்கே இருக்கிற நபர்களுக்கு கொடுக்குறவங்க அதை வந்து பார்த்துட்டு மிகவும் நம்பகான நபர்களுக்கு கொடுக்குறது மிக சரியாக இருக்கும். நன்றி நண்பர்களே, இந்த தகவல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வழக்கறிஞர் வி ஜெகதீசன்.